எப்போவுமே சிரித்த முகத்தோட சந்தோஷமாக போயிட்டு இருந்த நம்ம வாழ்க்கையில் திடீர்னு ஒரு அடி விழும். அப்போது நம்மளை தூக்கி நிறுத்த கடவுளே கை கொடுக்கறது போல் நமக்குன்னு ஒரு காதல் வளரும். அடேங்கப்பா, அப்படி ஒரு ஃபீல். இந்த உலகமே பொய், அவ மட்டும்தான் உலகம்னு தூங்கவும் முடியாமல் முழிக்கவும் முடியாமல் இருட்டாகவே கூடாதுன்னு ஒரு மனசு, சீக்கிரம் விடியாதான்னு ஒரு மனசு, ரெண்டும் கொஞ்சிற சத்தம் பார்க்குற எல்லாத்துக்கும் நாராசமாக தோணும். அட போடா, அவள் எனக்கு அம்மா, என் சாமி, என் உலகம், என் உசுறு, என் பொக்கிஷம்னு பொத்தி பொத்தி பார்த்துக்கிற நம்ம வாழ்க்கையோட எண்டில் உங்கள் கேரக்டர் சரியில்லை, நீங்கள் பொய் நல்லவன்னு நினச்சி ஏமாந்துட்டேன்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சார்க்க சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு போயிடுவா. என்னை விட்டு போவாத சாமின்னு காலை பிடிச்சி கெஞ்ச கெஞ்ச உதச்சிட்டு போகிறப்ப தான் தோணும், சாமி சாமின்னு கூட போனோமே, உன் கூடவே இருக்க உன் குலசாமியை மறந்துட்டியடான்னு என்னை தட்டி தூக்கி நிறுத்துகிற ஒவ்வொரு காதலுக்கும் ஒரு உறவு நிற்கும். எப்பா சாமி, அதை மட்டும் இழந்துடாம உன் இலக்கை நோக்கி போடான்னு அவ்வளோ காதலையும் வலியோட கைகாட்டி அசால்ட்டாக அழைச்சிட்டு போகிற தேவதையை தேடுங்க. கூடவே இருக்க வேர்வையை உதறிட்டு தாங்கவே முடியாத வெயிலில் நின்று நாம் என்ன கத்துனாலும் யாருக்கும் கேட்க போகிறதில்ல.